அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவங்க வந்து மௌலவி ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய ஒரு யூடியூப் லிங்க் போட்டிருக்கிறாங்க. அதாவது மரணித்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரத்தில் இருக்கக்கூடிய சேதாரமான சில வாதங்களை என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. வைத்து இறந்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க, சில செய்திகளை கொண்டு வராங்க. ஆனால் இது சம்பந்தமாகவே நம்ம நிறைய நம்ம இந்த தளத்திலேயே நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதனுடைய ஆடியோக்களும் நம்மள்ட்ட பாதுகாப்பாக இருக்குது. அதாவது இந்த பரலவிகள் வந்து இறந்தவர்களை வைத்து வணங்கக்கூடிய இவர்கள் இறந்து போனவர்கள் செத்து போனவர்களை வந்து அவர்களை எப்படியெல்லாம் இவங்க வந்து தன்னுடைய அந்த சைத்தானிய கொள்கைக்கு ஏற்ப திருப்புறார்கள் என்பது சம்பந்தமாக ஏராளமான விஷயங்கள் பல நிமிடங்கள் கொண்ட ஆடியோக்கள்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அந்த ஆடியோக்கள்லாம் போட்டோம்னா இஸ்மாயில் ஷரீப் எனக்கு நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாப்புல. அதனாலேயே நம்ம என்ன செய்வோம்னா இஸ்மாயில் ஷரீப் அவர்களுக்காகவே நம்ம அதை என்ன செய்வோம், பதிலை கொடுப்போம். அதாவது ஒருவர் மரணித்து விடுவாரேயானால் அவருடைய எல்லா செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டுவிடும். இந்த உலகத்துல எது எல்லாம் அவருடைய செயல்பாடாக இயக்கங்களாக இருந்ததோ அந்த இயக்கங்கள் எல்லாமே ஒண்ணுமில்லாமல் போய்விடும். இதற்கு பேர் தான் மரணம் என்பது, மௌத்து என்பது, இறப்பு என்பது, சாவுதல் என்பது. அப்ப இதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லுது. உயிரோடு இருக்கக்கூடியவர்களும் இறந்தவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். அவர்கள் வேற, நீங்கள் வேற என்பதுதான். அதாவது அறிவு ரீதியாகவும் அதுதான், மார்க்கம் சொல்லக்கூடியதும் அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானும் இன்கத்தஹ அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் மரணித்து விடுவானையானால், இறந்து விடுவானையானால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதுதான் மரணித்தவர்கள் விஷயமாக நாம நம்புவது. மரணித்தவர்களை வைத்து தான் இன்னைக்கு சைத்தான் என்பவன் வழிகெடுத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டிய அந்த சமுதாயம் அல்லாஹ் அல்லாதவர்களையும் இறந்து போனவர்களையும் மகான் என்ற பெயர்ல, அவுலியாக்கள் என்ற பெயர்ல வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முழு காரணம் என்னென்றால் அவருடைய செயல்களை சைத்தான் அழகாக்கி காட்டியதுதான். ஷேக் அப்துல்லா ஜமாலி மாதிரியான ஆட்கள் வந்து சரியான ஆதாரங்களை அதாவது தவறான வழிக்கு பயன்படுத்துறாங்க, சேதாரமான வாதங்களை வைத்து மக்களை வழிகெடுக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரதான குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக பொதுவாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களையும், ரெண்டாவது அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் எவ்வளவு அபத்தமானது, உளறி மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதை நம்ம என்ன செய்வோம், விரிவாக நம்ம பார்ப்போம். அதாவது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய அஞ்சாவது வசனத்துல கியாமத் நாள் வரை தமக்கு பதில் தராத அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பவர்களை விடவும் மிகவும் வழிகட்டவன் யார், அவர்களோ தம்மை அழைப்பது பற்றி அறியாது உள்ளனர் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். உடனே சிலைன்னு சொல்லிடுவாங்க, ஆஹ் அல்லது எனது பிற பிற மதத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு கீழே உள்ள வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை என்று நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான். மனிதன் அல்லாஹ் சொல்லிடுறான், நம்மளை மாதிரி ஒரு அடிமை அவன், இந்த யாரை போய் கூப்பிடுறோமோ அவர்கள் நம்மளை போன்ற அடிமைகள் தான்.
நீங்க வேண்டாம் அழைத்து பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு பதில் தரட்டும். நீங்க கூப்பிடுறது அவங்களுக்கு வழங்காது, அவை உங்களுக்கு பதில் தரவும் மாட்டார்கள் என்று சொல்லி ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வசனத்துல சொல்றான். அல்லாஹ் அல்லாதவர்களை எவன் அழைக்கிறானோ அவன் வந்து என்னது வழிபடும் விதமாக, வணங்கும் விதமாக, உதவி தேடும் விதமாக அவனுக்கு அந்த ஆற்றல் இருக்கு, சக்தி இருக்கு, செய்வார்கள் என்று எவன் அழைக்கிறானோ அவன் வழிகெட்டவன் என்பது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அது மாதிரி அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான். நீங்க வேண்டா கூப்பிட்டு பாருங்க, அவங்க உங்களுக்கு பதில் தரட்டும். கூப்பிட்டு பதில் தந்தாங்கன்னா ஓகே, பதில் தரல வேண்டாம், தரவில்லை என்றால் முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிடுறான். இப்பதான் ஷேக் அப்துல்லா ஜமாலி எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இதுல ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து இறந்தவர்கள் செவி ஏற்பார்கள், கேட்பார்கள் அப்படிங்கிறதுக்கு பிரதானமா ரெண்டு ஆதாரத்தை ஹதீஸ்கள்ல இருந்து கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கண்டா, அதாவது ஒரு ஒருவரை வந்து கபூர்ல அடக்கம் செய்து விட்டு திரும்பக்கூடிய நேரத்துல வந்து செருப்பின் ஓசையை கேட்பார்கள் என்பது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான இந்த ஹதீஸை எப்படி சேதாரமான வாதத்தை வைத்து மக்களை வழிகெடுக்கிறார் என்று பாருங்க. அதுக்கு என்ன உதாரணத்தை சொல்றாரு, அந்த உதாரணம் வந்து ஏற்புடைய உதாரணம் தானா, இந்த உதாரணம் சரிதானா, அவர் சொல்லக்கூடிய உதாரணம், அதையும் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை வந்து அடக்கம் செய்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாரு, மக்கள் திரும்பி செல்லக்கூடிய நேரத்துல செருப்பு ஓசையை கேட்கிறாங்க, செருப்பினுடைய சப்தத்தை கேட்கிறாங்கிறாங்க. அப்ப செருப்பினுடைய சப்தத்தை கேட்கிறாங்கண்டா திரும்பி போறாங்க அப்படிங்கிறத அவர் உணர்றார்கள் அப்படிங்கிறத அங்க விஷயம். இந்த செருப்பின் ஓசையை கேட்கிறார்கள் என்பதற்கு திரும்பி செல்லக்கூடிய நேரத்தில் என்று சொல்றாங்க சொல்ல, அதுக்கு தூக்கிட்டு போறாங்க, முன்னாடி கபர் இருக்குது, குளிப்பாட்டுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அப்ப எல்லாம் கேட்காத அவர் வந்து திரும்பி செல்லக்கூடிய நேரத்துல மட்டும், அடக்கம் செய்து விட்டு திரும்பி செல்லக்கூடிய நேரத்துல மட்டும் கேட்கிறார்கள். இந்த மட்டும்ங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. என்ன உதாரணம் சொல்றாரு அப்படின்டா, கமால் என்பவர் தமிழ் பேசினாரா அப்படின்டா மதுரையில தமிழ் பேசினார் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றானா. அப்ப வந்து சென்னையில தமிழ் பேச மாட்டேன், மதுரையில தமிழ் பேசினா மதுரையில மட்டும்தான் தமிழ் பேசுவாங்களா, சென்னையில தமிழ் பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்யறாரு, கேட்கிறார், வாதத்தை வைக்கிறாரு. ஆனா இது அதுக்குள்ள வாதமே கிடையாது. மதுரையில கமால் என்பவர் மூத்தா போயிட்டாரு அப்படின்னு சொல்றான் ஒருத்தன். அப்ப ஒருத்தன் கேட்கிறான், சென்னையில மௌத்தா போலையா அப்படின்ட்டு. மௌத்தா போறது ஒரு இடத்துல தான் மௌத்தா போவாங்க, திரும்ப திரும்ப மௌத்தா போவாங்க. சென்னையில மட்டும்தான் மௌத்தா போனார்னு சொன்னாலும் அதுதான், சென்னையில மௌத்தா போனார்னு சொன்னாலும் அதுதான், மதுரையில மௌத்தா போனார் சொன் மௌத்தா போனார் என்று சொன்னாலும் அதுதான், மதுரையில மட்டும் மௌத்தா போனார் என்று சொன்னாலும் அதுதான். இதுல பின்னாடி வரக்கூடிய வாசகம் இருக்கா இல்லையா, அது தெளிவா விளக்கு. திரும்பி செல்லக்கூடிய நேரத்துல அதை சொல்லாம ரசூல்லா விட்டிருந்தா கூட செருப்பின் ஓசையை கேட்பார்கள் அப்படின்னு வரும். சரி, செருப்பின் ஓசையை கேட்பாங்கன்னா செருப்பு ஓசையை தானே கேட்பாங்க, பேசுறதெல்லாம் கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்கன்னா ரசூல்லா அழகா சொல்லியிருப்பாங்களே, குண்டு ஊசி கீழே விழுந்தாலும் கேட்பாங்கன்னா குண்டு ஊசி கீழே விழுகிறதான் கேட்பாங்கன்னு அர்த்தம் இல்லை, எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு அர்த்தம் வந்துடும். அப்ப செருப்பின் ஓசையை கேட்பார்கள் திரும்பி செல்லக்கூடிய நேரத்துலங்கிற வார்த்தையை சேர்த்து பயன்படுத்துறாங்க ரசூல்லா. அப்ப எல்லாத்தையும் கேட்பார்களா இருந்தா என்ன பொதுவா சொல்லியிருப்பாங்க, இறந்து போனவர்கள் கேட்பார்கள், நீங்க பேசி கொண்டிருந்ததை கேட்டுக் கொண்டிருந்தார்கள், எல்லாத்தையும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். திரும்பி செல்லக்கூடிய நேரத்தில் செருப்பின் ஓசையை கேட்டார்கள் என்றால் திரும்பி செல்லக்கூடிய நேரத்துல மட்டும்தான் அப்படிங்கிறத அர்த்தம். அதுக்கு மட்டும் இல்லை என்றாலும் மட்டும்ங்கிறதான் அர்த்தம். எப்படி மதுரையில கமால் மோத்தா போயிட்டார் என்றால் சென்னையில மோத்தா போக முடியாதானே, அப்ப மதுரையில மட்டும்தான் ஒரு ஆள் மோத்தா போக முடியும். அப்ப அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீர்களே ஆனால் இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய வாதம் என்ன செஞ்சு அடிபட்டுரும். அதுக்கடுத்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர்க்களத்துல இறந்தவர்கள் சம்பந்தமாக கொல்லப்பட்டவர்களை வந்து ஒரு கிணற்றுல போட்டுட்டு பேசுவாங்களா இல்லையா, அது சம்பந்தமாக ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன வைக்கிறார் அப்படின்னா, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. அந்த இறந்து போன அந்த சடலத்தை நோக்கி பேசுவாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் செத்த பணத்தோடையா நீங்க பேசுறீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது அவர்களை விட நீங்கள் செவி ஏற்பவராக இல்லை, உங்களை விட நல்லா கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை என்ன செய்றாரு, ஆதாரமா சொல்றாரு. ஆனா அந்த ஒரு ஹதீஸ் மட்டுமா இருக்குது? அது மாதிரி சம்பவம் அதே சம்பவத்துல வேற சில அறிவிப்புகளும் இருக்கிறது. நசாயி என்ற ஹதீஸ் நூல்ல வரக்கூடிய நேரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது கிணற்றில் போடப்பட்ட காபீர்களை நோக்கி பேசும்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, உயிரில்லாத உடல்களிடம் என்ன பேசுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் பதிலளிக்கும் போது, இப்போது அவர்கள் நான் அவர்களிடம் கூறுவதை கேட்கிறார்கள். இப்போதுங்கிறாங்க. அல்லாஹ் அப்படி இப்போது இப்ப நான் பேசுறேனா இல்லையா, இதை அவங்க கேட்கிறாங்க. எப்போதும் கேட்கக்கூடிய எப்போதும் கேட்பார்கள். செத்து போனவர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என்ன உலகத்தில் என்ன நடக்குதோ அதெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டே இருக்கும். இது ரெண்டாவது காபீர் சம்பந்தமா பேசப்படுது. அவர் இந்த வாதத்தை வைத்து விட்டு என்ன செய்றார், நல்லடியார்கள் அவுலியாக்கள் மகாண்டு வாரார். அப்ப செத்து போன அனைவரும் கேட்பார்கள் அப்படின்றா அனைவரிடத்திலும் கேட்கணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு வாதத்தை கூட அவர் வைக்காம என்ன செய்றாரு, அவுலியாக்கள் மகான் அப்படிங்கிற கான்செப்ட்ல போறாரு. செத்து போனவங்க எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்றாரு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லும் போது அப்படி சொல்லவே இல்லை. இப்போது அவர்கள் நான் என்ன கூறுகிறேனோ அதை கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து என்ன வருது அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அவங்க இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க கூறுறாங்க. அதாவது இந்த ஹதீஸ்ல வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூடுதலான சில விளக்கங்களை சொல்றாங்க. அந்த கருத்துல நாம இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன கருத்தை சொல்றாங்களோ அந்த கருத்துல நம்ம இல்லை. நம்ம வந்து தெளிவான ஒரு வாதத்தை நம்ம வைத்திருக்கிறோம் அதுக்கு. ஆனா இதுல ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சம்பந்தமாக ஒரு செய்தியும் சொல்றாரு. அது ஹதீஸ் கிடையாது, அது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய கூற்று. அதற்கு ஆதாரமாக சான்றாக ஆயிஷா ரலியல்லாஹு எந்த ஒரு வசனத்தையும் காட்டல. எதுவாக இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு வந்து சான்றுகளை காட்டி பேசக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி எடுத்து வைக்கக்கூடிய வாதத்திற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எந்த வாதத்தையும் காட்டல. ஆனா அதுக்கு மாற்றமான குர்ஆன் வசனங்கள் நிறைய இருக்கிறது. ஆனா இதுல வந்து இதுக்கு இந்த உமர் ரலியல்லாஹு இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க அந்த சம்பவம் சம்பந்தமாக பேசுறாங்க. அதுலேயும் தெளிவான வாசகங்கள் வருது. பின்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு மறுக்கவும் செய்றாங்க, இது தவறு, உமர் ரலியல்லாஹு இப்னு உமர் தவறா விளங்கிட்டாரு, உமர் ரலியல்லாஹு தவறா விளங்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் சேர்த்து மறுக்கிறாங்க. இப்ப என்ன சம்பவங்கிறத பார்த்துருவோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பத்ரு கிணற்று அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு உள்ளே கிடந்த இறை மறுப்பா காபிர்களுடைய சடலங்களை நோக்கி, அந்த புணங்களை நோக்கி என்ன செய்றாங்க, உங்களுக்கு உங்கள் இறைவன் வாக்களித்த தண்டனை உண்மையானது என்று கண்டு கொண்டீர்களா என்று கூறினார்கள். பிறகு இவர்கள் நான் கூறுவதை இப்போது செவி ஏற்கிறார்கள் என்றும் கூறினார்கள். ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் சொல்லக்கூடியதை இப்போது அவங்க கேட்கிறார்கள் என்றும் கூறினார்கள். இறந்தவர்கள் செவியேற்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள் என்ற தகவல் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது, நான் அவர்களுக்கு சொல்லி வந்த கொள்கையெல்லாம் உண்மை என்று இப்போது அவர்கள் அறிகிறார்கள். இருந்த இஸ்மவுன காதுல கேட்கிறார்கள் இல்லை, ஏலமூன அப்படிங்கிற அதை அறிந்து கொள்கிறார்கள், விளங்கி கொள்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு தன்னுடைய கருத்திற்கு சான்றாக ரெண்டு வசனங்களை ஆதாரமாக கொண்டு வராங்க. கேட்கிறாரா இல்லையா? என்ன கேட்கிறாரு? சஹாபிகள் சொல்வதை கேட்பதா, வஹாபிகள் சொல்வதை கேட்பதா அப்படிங்கிறாரா இல்லையா? இந்த பரலவிகள் சொல்வதை கேட்பதா அல்லது படைத்தவன் சொல்வதை கேட்பதா அப்படின்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? படைத்தவன் என்ன சொல்றான் அப்படின்ட்டு அதுக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. குர்ஆன் வசனத்தை ஆதாரமா காட்டுறாங்க. இன்னக்கலா துஸ்மியுல் மௌத்தா, நபியே செத்து போனவர்களை உங்களால் கேட்க செய்ய முடியாது. இதை சொல்லிட்டு சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்க செய்ய முடியாது, அதான் நாங்க ஏத்துக்கிறோமே, அதான் தௌஹீத் அப்படிங்கிறாரு. அப்ப இவர் கேட்க செஞ்சிருவார். யாரு? ஷேக் அப்துல்லா ஜமாலி செத்து போனவர்களை கேட்க வச்சிருவார், கேட்க செஞ்சிருவார். இவர் பேசுறது அவர் கேட்க, ரசூலுல்லாஹ் பேசுறது கேட்காதான், ரசூலுல்லாஹ்க்கு பேச வைக்க முடியாதான். ஷேக் அப்துல்லா ஜமாலி என்ன செஞ்சிருவாரு? கேட்க வச்சிருவாரு அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. அது மாதிரி இன்னொரு வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. அன்னை ஆயிஷா, வமா அன்த பி முஸ்மியின் மன் ஃபில் குபூர், சமாதிகளில் கபர்களில் உள்ளவர்களையும் நபியை உங்களால் செவியேற்க செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாருங்கிற செய்தி புகாரில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல வந்து இந்த ஆயிஷா ரலியல்லாஹு பின்னாடி சான்றா கொண்டு வராங்களா இல்லையா? அது சரியான சான்று தான். ஆனா அங்க நடந்த சம்பவம் இருக்கா இல்லையா? எந்த சம்பவம்? அந்த பத்ரு கிணத்துல ரசூல்லா போட்டுட்டு பேசுனாங்களே, அதை மறுக்கும் விதமாக அந்த ஆதாரத்தை கொண்டு வராங்க. ஆனா செத்து போனவர்கள் கேட்க மாட்டார்கள், நபியால கேட்க செய்ய முடியாது என்பதற்கு ஆதாரம் ஓகே. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க பேசுறதை அவங்க கேட்டிருக்கிறாங்க, அவங்க விலங்கு அல்லாஹ் விளங்க வச்சிருக்கிறான். எப்படி அப்போது மட்டும் இப்பொழுது மட்டும் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவான வாசகங்களை கொண்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அங்க அதை நிரூபிச்சு நிரூபிச்சு காட்டுறாங்க. அடுத்து வந்து இந்த அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து அந்த ரெண்டு வசனங்கள்ல என்ன செய்யறான், அந்த செய்தியெல்லாம் சொல்றான். என்ன சொல்றான்டா, நபியே நீங்கள் இறந்தவர்களை செவியேற்க செய்ய முடியாது, அழைப்பை புறக்கணித்து ஓடும் செவிடர்களையும் கேட்க செய்ய முடியாது அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப இதுல வந்து அல்லாஹ் ரெண்டு உதாரணம் சொல்றான். என்ன உதாரணம் சொல்றான்னா, செத்து போனவனுக்கும் காது கேட்காது, செவுடனுக்கும் காது கேட்காது. செவுடனுக்கு காது கேட்காது என்பது நமக்கு தெரியும். செவுடன்டா சங்கு ஊதுனாலும் காதுல விழுகாதா இல்லையா? இது நமக்கு விளங்கு. இந்த உதாரணம் எதற்காக அல்லாஹ் சொல்றான்டா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய நேரத்துல அதை புறக்கணிச்சு போறானா இல்லையா, அவனை பத்தி அல்லாஹ் பேசுறான். அதை பேசும் பொழுது ரெண்டு ஓமானம் சொல்றான். ஒண்ணு செத்து போனவங்க, இன்னொன்னு செவிட்டு பையன். இவங்களுக்கு எப்படி அதாவது விளங்காதோ கேட்காதோ அது மாதிரி நபியை நீங்க சொல்லக்கூடிய அழைப்பை புறக்கணிச்சு போறானே, அவனுக்கு உங்களால கேட்க செய்ய முடியுமா? அவனுக்கு செவியேற்க செஞ்சிருவீங்களா? சத்தியத்தை கொண்டு போய் சேர்த்துருவீங்களா அப்படிங்கிற கருத்துல எல்லாம் சொல்றான். இது சம்பந்தமா கூடுதலான ஒரு தகவலை சொல்வதாக இருந்தா, அபு தாலிப் ரலி அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்வார் ஷேக் அப்துல்லா ஜமாலி, ஆனா அவர் முஸ்லீம் அல்லாம தான் மூத்தா போனார்கள் என்பது ஹதீஸ் சொல்லக்கூடிய விஷயம். அவரும் சரி, அவர் அப்பம் பாட்டனும் சரி, முஸ்லீம் அல்லாம தான் மூத்தா போனார்கள் என்பது புகாரிலேயே சொல்லப்பட்டிருக்கு. புகாரி என்ற ஹதீஸ் நூல்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அந்த அபு தாலிப் அவர்கள் மரணித்த அந்த நேரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையாக இருப்பார்கள்.
எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, நேர்வழி பெற்றுட்டாங்க, நம்மளுடைய அறிவுரை ஏற்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை கொண்டு நேர்வழி அடைந்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை அருள்வான். இன்ன கலா தகுதி மன் அஹபப்த வலா கின்னல்லாஹ யஹ்தி மையசா. நபியே, நீங்கள் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது, நாம யாருக்கு நாடுறோமோ அவர்களுக்கு தான் நம்ம நேர்வழி காட்டுவோம் அப்படின்னு நல்லா சொன்னா இல்லையா? அபு தாலிப் அவர்கள் வந்து ரசூலுல்லாவோடையே இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எல்லா வகையிலும் உறுதுணையாகவும் ஒத்தாசையாகவும் அரவணைப்பாகவும் ஆதரவாகவும் இருந்தும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அவரை வந்து என்ன செய்றாரு, அந்த ரசூலுல்லாவுடைய அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை புறக்கணிக்கிறார். அப்ப இந்த மாதிரி புறக்கணிச்சு போறாங்களா இல்லையா, அவர்களை வந்து நீங்க என்ன செய்ய முடியாது, நேர்வழியில கொண்டு வர முடியாது, நேர்வழி காட்ட முடியாது. எப்படி செத்து போனவனை கேட்க செய்ய முடியாதோ, எப்படி செவிடனை கேட்க செய்ய முடியாதோ, அது மாதிரி உள்ளம் செத்து போனவனையும் சரி, அதாவது உள்ள செத்து போனவனையும் என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு நேர்வழிக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இப்ப இதுல இன்னும் ஒரு வசனத்துல வந்து முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது வசனம், இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இருக்குது, செய்தி இருக்குது. இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா விளையாடுறாங்க. என்ன விளையாட்டு விளையாடுறாங்க? உயிரோடு இருக்கக்கூடியவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லிடுறான், செத்து போனவர்களும் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு ஒண்ணு கிடையாது, அவங்க வேற இவங்க வேற அப்படிங்கிற தெல்ல தெளிவாக சொல்லப்படுது. அப்ப உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் செத்து போனவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்ப இதுல விளங்குதா இல்லையா? அல்லாஹ் வந்து அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார்கள்டா, அறிஞ்சவன்டா தெரிஞ்சவன் படிச்சவன்டா அர்த்தம், அறியாதவன்டா மடப்பைய முட்டாள்னு அர்த்தம். ரெண்டு பேரும் எப்படி சமமாக முடியாதோ அது மாதிரி உயிரோடு இருக்கக்கூடியவர்களும் செத்து போனவர்களும் சமமாக. இன்னும் சொல்ல போனா இதுல மேல உள்ள வசனங்கள்ல குருடனும் பார்வை உடையவனும் சமமாக மாட்டான். குருடன்டா ஒண்ணும் தெரியாதவன், கண்ணும் தெரியாதவன், பார்வை உடையவன்டா பார்க்கக்கூடியவன், இது ரெண்டு சமமா? சமம் கிடையாது. அது மாதிரி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உயிரோடு உள்ளவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். தன் நாடியோரை அல்லாஹ் செவியேற்க செய்கிறான். இப்ப இந்த நாடியோரை செவியேற்க செய்கிறான்னு இருக்கா இல்லையா? இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்டா, அப்ப அல்லாஹ் தான் செவியேற்க வச்சான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அப்ப வந்து என்ன செய்யற, இந்த இருக்கக்கூடிய அவுலியாக்கள், மகான்கள், இந்த மாதிரியான நாதாக்கள், சுபதாக்கள் இப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, இவர்களை எல்லாம் அல்லாஹ் செவியேற்க செய்கிறான், நாடியவர்கள் செவியேற்க செய்வான்ல அப்படிங்கிற ஒரு வாதத்தை என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. ஆனா யாருக்கெல்லாம் நாடி இருக்கிறான்னு லிஸ்ட்டும் கூட இருக்கா? யாருக்கெல்லாம் நாடி இருக்கிறான்னு லிஸ்ட் இருக்கா? அல்ல செத்து போன அனைவர்களுக்கும் இந்த நாடு லிஸ்ட்ல வந்துருவாங்களா? செத்து போன அனைவர்களும் இந்த நாடு அல்லாஹ் நாடுன்னு லிஸ்ட்ல வருவாங்களான்னா வரமாட்டாங்க. அது யாருக்கு நாடுனாங்கிறது நமக்கு தெரியுமாட்டா? அதுவும் தெரியாது. சரி, நாடி இருக்கிறான்னா ரசூலுல்லாஹ்க்கு நாடி இருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் வந்து அந்த பாலுங்கணத்துல போட்டுட்டு பேச வச்சான், அதை அவர்களுக்கு கேட்க வச்சான். அப்பொழுது மட்டும். இப்பொழுதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதுல இருந்து இப்போதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதுல இருந்து அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ்வுக்கு முடியும் அப்படி நம்பணும். ஆனா அனைவரும் கேட்கிறார்கள் அப்படி நம்பக்கூடாது. அதற்கு சான்றாக தான் கீழே ஒரு வசனத்தை நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம நாடியவர்களுக்கு ஆம்பளை பிள்ளையை கொடுப்போம், நம்ம நாடியவர்களுக்கு பொம்பளை பிள்ளையை கொடுப்போம், நம்ம நாடியவரை என்ன செஞ்சிருவோம், மலடாக்கிடுவோம். இப்ப நாடியவர்களை மலடாக்குவோம்னு சொல்றாங்கன்னா அனைத்து பொம்பளை மலடா, செத்துவான் நாடியவர்களை செவியேற்க செய்கிறான்டா, அனைவரும் செவியேற்கிறார்கள், செத்து போன அனைவரும் செவியேற்காங்கிற வாதத்தை இங்கே வைப்பீர்களே. ஆனால் நாடியவர்களை மலடாக்குவோம் என்று சொன்னால் அனைத்து பெண்கள் மலடா அப்படி இல்லை தானே?
அப்ப அந்த அடிப்படையை நீங்க என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். நீங்க அல்லாஹ் வந்து நான் அவனுடைய அதிகாரத்தை சொல்றான். நம்ம யாருக்கு நாடுறோமோ அவருக்கு நாடியவருக்கு நேர் வழியை காட்டுவோம்னு சொல்லுவான். அப்ப அனைவருக்கும் அல்லாஹ் நாடி நேர் வழியை காட்டிட்டானா? நம்ம நாடியவர்கள் மன்னிப்போம்னு சொல்லுவான், நம்ம நாடியவர்கள் தண்டிப்போம்னு சொல்லுவான். அப்ப அனைவரும் எல்லாம் மன்னிச்சிட்டாரு அர்த்தமா? செத்து போன அனைவரும் இந்த நாடியவர்கள் அடிப்படையில் செத்து போனவர்கள் அனைவரும் கேட்பார்கள் என்றால் இது எப்படி? ரெண்டாவது, இங்க முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாத காபிர்கள் ரெண்டு பேர் சம்பந்தமா அவரே வாதத்தை வைக்கிறார். காபிர்களை பாலுங்க நேரத்துல போட்டு பேசினதையும் வாதம் வாதமா வைக்கிறாரு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அடக்க ஸ்தலத்தில் நின்று அடக்கம் பண்ணிட்டு திரும்பி போகக்கூடிய செருப்போசையை கேட்கிறார் என்பதையும் வாதமா வைக்கிறார். அப்ப அனைவரும் கேட்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தை கொண்டு வராரு. ஆனா இறந்து போனவர்கள் கேட்கவே மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். செத்து போனவர்கள் கேட்க முடியாது, கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் கொடுக்கிறாரு, என்ன வாக்குமூலம் கொடுக்கிறாரு? இப்ப வந்து அந்த ஏற்கனவே ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல வந்து இந்த அடக்கம் செய்யக்கூடிய அந்த நேரத்துல வந்து நல்லவர்களாக இருந்தா என்ன செய்வாங்கன்னா, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குங்கள் அப்படின்னு சொல்லப்படும். அல்லாஹ் உங்களை மறுமை நாளில் எழுப்பும் வரை அப்படின்னு சொல்லப்படும். கெட்டவர்களாக இருந்தால் வேதனை செய்யப்படுகிறார்கள், இதுவும் அல்லாஹ் எழுப்பக்கூடிய நாள் வரைக்கும். இந்த நல்லவர்களாக இருந்தால் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அதனால கேட்க மாட்டார்கள் சொல்லக்கூடிய நேரத்துல இவர் என்ன செய்யறாருன்னா, தூங்குறதுன்றா என்னது புது, அதுக்கு ரசூல்லா புது மாப்பிள்ளை மாதிரின்னு உதாரணம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த உதாரணம் சரியான ஆதாரங்களை என்ன செய்யறாரு, ச தவறான வழிக்கு சேதாரமாக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற சொல்லமா இல்லையா? அப்ப அதுல ரசூல்லா தெளிவாகவே சொல்றாங்க, எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அப்படிங்கிறாங்க. மறுமை நாள்ல அல்லாஹ் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் வேதனை செய்யப்படுகிறது, எழுப்பப்படும் நாள் வரைக்கும் உறங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய விஷயம். இவருக்கு அதுக்கு உதாரணம் சொல்றாரு. அப்ப வந்து தூங்குறதுண்டா இப்ப அவர் காதுல விழுகவே செய்யாதா, எதுவுமே தெரியாதா, கேட்க மாட்டாங்களா? அப்படி கிடையாது, அது கொஞ்ச நேரம் தான், அது நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷமாக தூங்குறது, அதைத்தான் சொல்லப்படுது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைத்து விட்டு இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து செலவாது சொல்றமே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பூமியில சில வானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கொண்டு போய் தான் செலவாத்தை சேர்க்கிறார்கள்னு சொல்றாரு. சலாத்தை வந்து வானவர்கள் தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இறந்து போனவர்கள் தான் காது கேட்கும்டா சொல்லக்கூடிய செலவாத்தின ரசூல்லா கேட்கணுமா இல்லையா? வாதத்தை அப்படிலாம் வச்சிருக்கணும். நீங்கள் எங்க இருந்து செலவாது சொன்னாலும் நேரடியாக ரசூல்லா கேட்பாரு அப்படிங்கிற வாதத்தை வைக்காரா? வச்சிருக்கிறாரா? வைக்கல. எப்படி தான் வாதத்தை கொண்டு வராரு? பூமியில் இதற்கென்று சுற்றி திரியக்கூடிய வானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் மூலமாக உம்மத்துடைய சலாம் எடுத்து சொல்லப்படும். அப்ப வானவர்கள் போய் சலாம் சொல்றாங்க, அப்போ உயிரோட தானே ரசூல்லா இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு வராரு. ரசூல்லா வந்து உயிரோட தானே இருக்கிறாங்க, எல்லா எல்லா சலாமும் கொண்டு போய் தானே சேர்க்கப்படுது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா கொண்டு வராரா இல்லையா? வானவர்கள் மூலமாக தான் சேர்க்கப்படுவது என்பதில் இருந்த ரசூல்லாக்கு நேரடியாக நம்ம சொல்லக்கூடிய சலாம் தெரியாது, அவர்களுக்கு கேட்காது, அவர்களை சென்றடையாது அப்படிங்கிறது விளங்குதா இல்லையா? ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுத்தாண்டா அத்தனை பேத்துக்கு உள்ள சிறப்பாது. உம்மத்துடைய சலாம் கொண்டு போய் எடுத்து வைக்கப்படுதுன்னா அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுத்தானே என்றால், இது வந்து உலகத்துல நீங்க எவனையெல்லாம் அவுளியான்னு சொல்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் உள்ள சிறப்பா? அத்தனை பேத்துக்கு உள்ள சிறப்பா இது? அவர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு சலவாத்தும் சலாத்தையும் கேட்டுக்கிட்டா உட்காந்துருக்கிறாங்க இல்ல. அதே மாதிரி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கபர்ல தொழுதார்கள், நின்று கொண்டு தொழுது கொண்டிருந்தார்கள் சொல்ல பார்த்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதான். ஆனா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானே அவங்க எங்க நின்றாங்க? அந்த ஆறாவது வானத்திலே ஆறா ஆறாவது வானத்துல இருந்தாரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பக்கத்துல நான் தானே இருந்தேன், நீங்களும் தானே இருந்தீங்க.
நல்லடியார்கள் வலது பக்கத்தில் இருந்தாங்க, கெட்டவர்கள் வந்து இடது பக்கத்தில் இருந்தார்கள் என்ற செய்தி இருக்கா இல்லையா? இதே ஹதீஸ் நூல், புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் நூல்கள்ல ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப எல்லாரும் தானே இருந்தோம், பிறக்க முன்னாடி அங்க இருந்தோமே, அப்ப அது எப்படி? அப்ப இந்த வாதத்திற்கெல்லாம் என்ன செய்யல, இவர்கிட்ட பதில் இல்லை. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா மக்களை வந்து மடமாற்றம் செய்யறாரு. அதுபோக வந்து கபரஸ்தான்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு துவாவை சொல்லி தராங்களா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்க தார கௌமில் முஃமினீன வல் முஸ்லிமீன இன்னா இன்சா அல்லாஹு பிக்கும் லலாஹிகுன், இந்த மாதிரியா வரக்கூடிய சில துவாக்கள் இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து கபூர்ல அடங்கி இருக்கக்கூடியவர்களிடம் உரையாடுகிறோம், இங்க இருந்து நம்ம சலாம் சொன்னோம்னா கடை கோடியில இருக்கக்கூடிய அடக்கப்பட்ட அவருக்கு வரைக்கும் கேட்கும், அவர் பதில் சொல்லுவாரு அப்படிங்கிற ஒரு கருத்து, அவரோடு நம்ம உரையாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நேரடியாக கூப்பிட்டு சொல்றோம்னு சொல்றாரு. அப்படித்தான் வருது வாசம், அப்படித்தான் இருக்கிறது. ஆனா பிரார்த்தனையை பொறுத்த அளவுக்கு எப்படி சொல்லித்தரப்பட்டிருக்குதோ அப்படித்தான். இப்ப உதாரணமா பாருங்களேன், இப்ப வந்து சலாம் என்பது பல வகையில இருக்கிறது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்க நேரடியாக சந்திக்கக்கூடிய நேரத்துல சொல்லக்கூடிய சலாம். சலாம் சொல்வது சுன்னத்தா இருந்தாலும் பதில் சொல்வது வாஜிப், கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். நான் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா வ அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு அவர் சொல்லணும். இது ஒரு சலாம், இது ஒரு துவா தான். இருந்தாலும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்க, முஸ்லீம் அல்லாதவர்களை சந்திச்சான்னு சொல்லலாம், அது வேற விஷயம். அவர் ஒத்துக்கிற மாட்டாரு, ஆனா ஆதாரம் இருக்குன்னு வைங்களேன், இது ஒரு விஷயம். அது மாதிரி தொழுகையில வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லமா இல்லையா? இது பதில் சொல்லக்கூடிய சலாமா? இதுக்கு யாராவது பதில் சொல்லியிருக்கீங்களா? தொழுகையில தொழுகையை முடிக்கும் பொழுது சலாம் சொல்லி தொழுகையை முடிக்கணும்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, எல்லாரும் சொல்றீங்க. இதுக்கு வந்து மௌ அதாவது ஆலிமா இருக்கக்கூடிய இமாமாக என்று தொழுகை நடத்தக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு நீங்க ஐம்பது பேர் வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லான்னு திரும்புறீங்களா? நீங்களும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றீங்களா? நம்மளும் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்றோம். அப்ப இது வந்து என்னது? இது வந்து ஒரு பிரார்த் இது வந்து ஒரு வணக்கம். இது என்ன அர்த்தம்? அது ரெண்டாவது. இந்த இடத்துல இப்படித்தான் செய்யணும். அதே மாதிரி உங்கள் வீடுகளுக்கு நுழையும் போது நீங்க சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள், யாரும் இல்லாட்டான்னு சொல்லணும். இது யாருக்கு சொல்றோம்? நமக்கு நாமே சொல்லிக் கொள்வது. அது போக ரசூலுல்லாவை நேரடியாக கூப்பிட்டு உயிரோட வாழக்கூடிய நேரத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியூன்னு கூப்பிட்டோமே, ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்களா? தொழுகையில ஓதுறமா இல்லை, உயிரோட இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, நம்ம அத்தையாத்து ஓதுறோம், அத்தையாத்துல இருந்த சந்த சலாம் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதில் சொன்னாங்களா? அப்ப சலாம் என்றால் அது வந்து ஒரு மூமின் இன்னொரு மூமினை நேரடியாக கண்ணுக்கு கண்ணாக சந்திக்கக்கூடிய நேரத்தில் சொல்லக்கூடியது. கண்ணு கண்ணாங்கிறது கடிதம் மூலமாக இருக்கலாம், செல்போன்கள் மூலமா இன்னைக்கு இருக்கலாம் வைங்களேன். இது ஒரு சலாம், இதுதான் நேரடியாக சொல்லக்கூடியது. மற்ற சில சலாம் என்பது பிரார்த்தனை என்ற அடிப்படையில். இங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த மையவாடியில கபிரஸ்தான்ல கேட்கக்கூடிய பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய பிரார்த்தனை, அந்த மண்ணறையில் அடங்கி இருக்கக்கூடிய முஸ்லிமான மூமினான இந்த மண்ணறை வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், நீங்களே எங்களை முன்னாடி சென்று விட்டீர்கள், நாங்கள் உங்களை பின்தொடரக்கூடியவர்களாக இருக்கிறோம், இப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு துவா. இது யார்கிட்ட சொல்றது? அல்லாஹ்ட்ட சொல்றது. யா அல்லாஹ், இந்த மண்ணறையில் அடங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து என்ன செய்ய, நீ அருள் புரி, அவங்க எங்களை முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் பின்னாடி வரக்கூடியவரை போகக்கூடியவர்களாக இருக்கிறோம், இப்படின்னு செய்யக்கூடிய அந்த மண்ணறையில் அடங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை தானே ஒழிய, நம்ம அவர்கள் சலாம் சொல்வதும் அவர்கள் பதில் சொல்ற மாதிரி காட்டுவதும் இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்புறம் இந்த சலாத்துக்கு பதில் சொல்லலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லும்போது ஏன் வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லல நீங்க? அதே மாதிரி ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுன் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் உயிரோட வாழும்போது ஏன் சொல்லல?
மரணித்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் சேர்க்கப்படுது தானே, நேரடியாக கேட்கல. அது நீங்க ஒத்துக்கிட்டு உளறி விட்டே நீங்க. அப்ப இந்த கான்செப்ட் எல்லாம் வச்சு பார்த்தீர்களே ஆனால் செத்து போனவர்களால் கேட்கவே முடியாது. யார் கூப்பிட்றா என்பது தெரியவும் செய்யாது. முடிஞ்சு போச்சு, டோட்டல் க்ளோஸ். அதுக்கு பேர் தான் சாவு என்பது. சரி, உள்ள கொண்டு போய் வச்ச உடனே தான் கேட்கணும், வெளியில இருக்கல கேட்க வேண்டியதுதானே, பேச வேண்டியதுதானே. பதிலளிப்பார்கள் அப்படிங்கிறீங்களே, கேட்பார்கள்ங்கிறீங்களே, அதுல சொல்ற பதிலளிக்க முடியாது, கேட்பார்கள் அப்படின்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறார். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்க எழுப்பி கொண்டிருக்க ரசூலுல்லாஹ்க்கு பதில் அளிச்சாங்க, தொழுகையை குறைக்க சொன்னாங்க. அப்ப அதுகெல்லாம் நடந்திருக்குது. அப்ப அது அல்லாஹ் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இட இடத்துக்கு எடுத்து காட்டுவான் ரசூலுல்லாஹ்க்கு. ரசூலுல்லாஹ்க்கு சொல்லி கொடுப்பான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்வதை கேட்கிற மாதிரி சில விஷயங்களை காட்டுவான். அது அனைவருக்கும் உண்டா உண்டானது, எல்லாத்துக்கும் உள்ளதுன்னு கொண்டு போக முடியுமா? அது ரசூலுல்லாஹ் அதுல கூட தெளிவா சொல்றாங்க, இப்பொழுது கேட்கிறார்கள், இப்பொழுதுதான் கேட்கிறார்கள் என்பது. அதை அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு மறுக்கிறாங்களா இல்லையா? இவர் என்ன வாதம் வைக்கிறாரு? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்வதை கேட்பதா, சஹாபி சொல்வதை கேட்பதா, வஹாபிகள் சொல்வதை கேட்பதான்னு கேட்கிறாரு. அது எதுக்கு கொண்டு வராருன்னா, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல மூத்தா போறாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மூத்தா போயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க, அதே இடத்துல அடக்கம் பண்ணிட்டாங்க பக்கத்துல. அப்புறம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூத்தா போறாங்க, அதே இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அனுமதி கேட்டு என்ன செய்றாங்க, அடக்கம் பண்றாங்க. இப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து தன்னுடைய ஆடைகளை வந்து என்ன செய்ய ஒழுங்குபடுத்திட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கொண்டு வராங்களே, இது வந்து ஆதாரமாகுமா? இது ஆதாரமா? ஆதாரமா அசரா? இது வந்து ஆதாரம் கிடையாது, இது வகியில உள்ளது கிடையாது. ரெண்டாவது, அதுக்கு திரைகள் இருக்காங்க இல்லையா? நம்ம திரை போடாம அப்படி நேருக்கு நேரில் அப்படி பாக்குற மாதிரி காட்டுறாங்களா இல்லையா? ஆனா மண்ணள்ளி போட்டு மூடி அது ஒரு திரையா போயிடுது. இன்னும் சொல்ல போனால மிம் வராயும் பரிசவும் இலா யோமி யுபவாசவும், எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கும் இடையில ஒரு திரை இருக்கிறது. திரை இருக்குன்னா என்ன அர்த்தம்? இங்கிட்டு உள்ளது அங்கிட்டு போகாது, அங்கிட்டு உள்ளது பார்வை அங்கிட்டு போகாது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு வராதுன்னு அர்த்தம். தடுக்கப்பட்ட சுவர் இருக்குதுன்னு அர்த்தம். மண்ணை போட்டு மூடிடுறீங்க நீங்க. அப்ப அதுக்கு மேலேயும் வந்து நம்ம ஐசார் லீலா சொன்னாங்கன்னா அது மார்க்கமா? ஏதோ தவறா சொல்லிட்டாங்கன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப இது இன்னும் சொல்ல போனா இவர் கேட்கிறாரு, வாதம் வைக்கிறாரு இல்லையா? சஹாபிகள் சொல்வதை கேட்பதா, வஹாபிகள் சொல்வதை கேட்பதா? அப்ப பரலவிகள் சொல்வதை கேட்பதா, படைத்தவன் சொல்வதை கேட்பதா? கேட்கணுமா இல்லையா? படைத்தவன் சொல்றான் திரை போடப்பட்டுருச்சுன்னு. பரலவிகள் சொல்றார்கள், என்ன சொல்றார்கள்? பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாத்தையும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்த மொழியில கூப்பிட்டாலும் விளங்கும். அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. தன்னைத்தானே பரிசுத்த வாண்டியவன் சொல்லக்கூடாதுன்னு நான் தான் அவுளியான்னு சொல்லி என் கால் மிதி தலை என்னது என் கால் பாதம் எவனுடைய கழுத்துல இருக்குதோ அவன் தான் அவுளியான்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுலாம் ஆள் வச்சிருக்கிறாங்க. தன்னைத்தானே நீங்கள் பரிசுத்தவான்னு சொல்லிக் கொள்ளாது. அல்லாஹ் யாரை பரிசுத்தமாக்குறானோ அவர்கள் தான் பரிசுத்தவான்கள். அவன் நாடியவர்களை பரிசுத்தமாக்குவான் அப்படிங்க. இங்கே நாடியவர்கள் அல்லாஹ் சொல்றான். இப்ப நாடியவர்களை பரிசுத்தமாக்குவான்டா அனைவரும் பரிசுத்தமானவர்களா? அப்ப இவர் என்ன செய்றாரு? தவறான வாதங்களை வைக்கிறார். ஆதாரங்கள், சரியான ஆதாரங்களை கொண்டு சேதாரமான சேதாரமான வாதத்தை வைக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் நம்ம சொல்லிக் கொடுறோம், செத்து போனவர்கள் ஒரு காலத்திலும் கேட்க மாட்டார்கள், கேட்க முடியாது. அந்த தன்மை கொடுக்கப்படவே கிடையாது. செத்து எல்லாம் டோட்டலா முடிஞ்சு, அது வேற ஒரு உலகம். அது உயிரோட இருக்காங்க, எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்களே.
மண்ணறைங்கிறது வந்து அது ஒரு சிம்பாலிக். அதுபோல் அந்த ரூஹுகளின் உலகத்துல வந்து என்ன செய்வாங்க, அனைவரும் உயிரோட தான் இருக்கிறார்கள். இறந்த நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் அனைவரும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். ஆனா இங்க உள்ளது அங்க அறிய முடியுமா? முடியாது. அங்க உள்ள தகவல் இங்க வருமா? வராது. இது தூதர் வழியாக வந்த தகவலும் அதுவும் முற்றுப்பட்டு விட்டது. இனி எந்த தகவலும் வரவும் செய்யாது. அதனால எக்காலத்திலையும் செத்து போனவர்கள் கேட்க மாட்டார்கள், செத்து போனவர்கள் கேட்பார்கள் என்று நம்புவது பரலவிகளின் கொள்கை. படைத்தவனுடைய கொள்கையை இறைவன் மட்டும்தான் அனைத்தையும் கேட்டு பதிலளித்துக் கொண்டிருக்கிறான். அவனையே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், உதவி தேடுங்கள் என்பதுதான் படைத்தவன் சொல்லக்கூடிய கொள்கை என்பதை என்ன செய்ய சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வோம்.